இந்த நேரத்தில் ஹூதிகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோதல் எங்கு போய் முடிய போகிறது என்பதுதான் பாரிய கேள்வியாக இருக்கக்கூடிய நேரத்தில் நேற்று ஆக்சுவலி என்ன நடந்தது என்று பார்த்தால், ஹூதிகள் வழமை போன்று செங்கடலை தாண்டி செங்கடல் வழியாக, குறிப்பாக பாபல் மந்தப் வழியாக போகிற எந்த கப்பல்களாக இருந்தாலும், குறிப்பாக இஸ்ரேலுக்குரிய கப்பல்கள், இஸ்ரேலை ஆதரிக்கிற கப்பல்கள், அமெரிக்கா பிரித்தானியாவின் ஆதரவு பெற்ற கப்பல்கள் என்று மேற்கோடு சம்பந்தப்பட்ட கப்பல்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறார்கள். நேற்று இரவும் சுமார் எட்டு ஏவுகணை தாக்குதல்களை ஹூதிகள் நடத்தி இருந்தார்கள். இந்த எட்டு ஏவுகணைகளையும் நாங்கள் முறியடித்து விட்டோம் என்று சொல்லிவிட்டுத்தான் ஹூதிகள் மீது தாக்குதலை ஆரம்பித்தது அமெரிக்காவும் பிரித்தானியாவும். இந்த தாக்குதல்ல யமன்ல இருக்கக்கூடிய யமனுடைய தலைநகர் சனாவுல இருக்கக்கூடிய ஹுதைதா பகுதிகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அங்க மறைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. விமான தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதல்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக விமான, கப்பல் மற்றும் நீர்மூழ்கியில் இருந்தும் அவர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் நேற்று நடந்த முக்கியமான சம்பவம். இந்த சம்பவத்தில் ஹுதைதாவில் இருக்கக்கூடிய ஹுதைதா பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் ஐந்து பேர் எங்கள் தரப்பில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று இன்றைக்கு யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் அறிவித்திருக்கிறார்கள். ஹூதிகளுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சாரி இந்த செய்தியை அறிவிச்சிருக்கிறார். ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய தாக்குதல் இலக்கு வைக்கப்பட்டது ஹூதிகளுடைய ராணுவ நிலையங்களை தான் என்று அமெரிக்கா சொன்னாலும் பொதுமக்களை நோக்கியும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை ஹூதிகள் சொல்லி இருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் இந்த தாக்குதல் தொடர்பில் ஹூதிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னா, ஹூதிகளை பொறுத்தவரையில திட்டவட்டமாக அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரே ஒற்றை வரி பதில் என்னன்னு சொன்னா, இஸ்ரேலோடு ஒட்டிய காசாவில் அநியாயம் செய்கிற இஸ்ரேலிய, அமெரிக்க, பிரித்தானிய கப்பல்களை நாங்கள் இலக்கு வைத்து தாக்குவதை எங்கள் மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதல்களால் தடுக்கவே முடியாது என்று திட்டவட்டமாக ஹூதிகள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஏன்னு கேட்டா ஹூதிகளை பொறுத்தவரையில இந்த யுத்தம் என்பது குறிப்பாக இந்த ஹூதிகள் யாருங்கிறத நான் சொல்றேன். அந்த அதை பார்க்கும்போது ஹூதிகளுடைய செல்வாக்கு என்ன நிலையில இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஹூதிகளுடைய பேச்சாளர்கள் யஹியா சாரி மிக முக்கியமாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, எந்த ஒரு பாரிய யுத்தத்தையோ அல்லது பாரிய மோதலையோ கூட ஒட்டுமொத்தமாக எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கிறோம் என்கிறார் யஹியா சாரி. இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னு கேட்டா, யமனை தாக்கியதுல அமெரிக்கா வந்து அமெரிக்காவும் இங்கிலாந்துகளும் பெரிய தவறிழைத்திருக்கிறது என்கிறார் யஹியா சாரி. யமன் ஊதிகளுடைய பேச்சாளர் சொல்றாரு, வரலாற்று தவறை அமெரிக்காவும் பிரித்தானியாவும் செய்திருக்கிறது. அவர்கள் கடந்த கால பாட கடந்த கால கடந்த காலத்தில் வாங்கிய அடிகள்ல இருந்து அவர்கள் பாடம் படிக்கவில்லை என்பது மிக தெளிவாக இன்றைக்கு தெரிகிறது. யமனுக்கு எதிரான நேரடி போர் வரலாற்றில் மிகப்பெரிய முட்டாள்தனத்தை அமெரிக்கா தற்போது செய்திருப்பதாக குற்றம் சாட்டுகிற ஹூதிகள், அமெரிக்கா இங்கிலாந்து தாங்கள் செய்தது முட்டாள்தனம் தான் என்பதை விரைவில் உணர்வார்கள் என்பதையும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பை பொறுத்தவரையில இந்த அறிவிப்பு ஒரு பத்திரிகைக்கான அறிவிப்பு மாதிரி நம்மளால பார்க்க முடியாதுங்க. இந்த ஜியோ பாலிடிக்ஸ், சர்வதேச அரசியலை, குறிப்பாக மத்திய கிழக்கினுடைய அரசியலை பார்க்கிற நேரத்தில் ஹூதிக்கள் தங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு, அதுக்கு ரிப்பீட் தாக்குதல் நடத்துறாங்களா இல்லையாங்கிறத தாண்டி ஒரு அதிரடியான ஒரு அறிவித்தலை வெளியிடுவோம், அந்த மாதிரியான ஒரு அறிவிப்பான்னு பார்த்தீங்கன்னா அப்படியான அறிவிப்பு அல்ல. ஏன்னு கேட்டா ஹூதிகள் முதல் தடவையாக போய் இப்ப சண்டை பிடிக்கல. இதற்கு முன்பதாக ஹூதிகள் சவுதி அரேபியாவோடு பல ஆண்டுகள் சண்டையை மோதலை சந்தித்தவர்கள் சந்தித்தவர்கள் என்பதை தாண்டி பின்வாங்கவில்லை என்பது அதில் யதார்த்தமானது. சவுதி அரேபியா ஹூதிகள் மீது பாரிய தாக்குதல்களை நடத்தியும் அவர்கள் அந்த தாக்குதல்களை தாக்கு பிடித்திருக்கிறார்கள் என்பது வரலாற்றுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சான்று. அதே நேரத்தில் இந்த சண்டையை பொறுத்தவரையில ஹூதிகள் இந்த சண்டைக்குள்ள எங்கேயுமே கிடையாது. அதுதானே உண்மை. ஹூதிகள் இதுக்குள்ள எங்கேயுமே இருக்கல. காசா மேல தாக்குதலை நிறுத்துங்க என்கிறதுக்காகத்தான் இந்த தாக்குதலை ஹூதிகள் ஆரம்பித்தார்கள். அப்படி என்றால் அவர்கள் வலியத்தான் சண்டைக்கு வந்தார்கள். வலிய சண்டைக்கு வந்தது மட்டுமல்லாமல் அமெரிக்கா நம்மை நோக்கி தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிந்து கொண்டே அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, எங்களை தாக்கினால் நாங்கள் தாக்குவோம் என்று சொல்லித்தான் அவர்கள் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். இதுவரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய மாபெரும் பிரம்மாண்ட கப்பல் கம்பெனிகள் ஐம்பத்தி ஐந்து கப்பல் கம்பெனிகளுக்கு மேற்பட்டவைகள் நாங்கள் செங்கடலை பயன்படுத்த மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த செங்கடலை அவர்கள் பயன்படுத்தாத காரணத்தினால பாரிய பொருளாதார இழப்புகள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்கு பாரிய பொருளாதார வீழ்ச்சிகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் தான் எங்களை நீங்க தாக்கியது வரலாற்று தவறு, அதை நீங்க உணர்வீங்க, அதுக்கு நாங்க பதிலடி தருவோம் என்று சொல்கிறார்கள். பதிலடி கொடுக்கிற அளவுக்கு அவங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்குதா என்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த இடத்துல இந்த கேள்விக்கான பதில் நம்மளை பொறுத்தவரை நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா ஆம் என்பதுதான் பதிலாக வரும். ஏன்னா அதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒண்ணு, ஹூதிகளை பொறுத்தவரையில உலகால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் கிடையாது. ஆனா அவங்க தான் அரசாங்கம். யமன்ல ரெண்டு அரசாங்கம் இருக்குதுங்க. ரெண்டு அரசாங்கத்துல ஒரு பகுதி எது அரசாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களோ அது வந்து இந்த அதாவது வெஸ்ட் பேங்க்ல மஹமூத் அப்பாஸ் மாதிரி ஒரு டம்மி பீஸை ஜனாதிபதியா வச்சிருக்கிறாங்க. அதைத்தான் நாங்க ஏத்துக்கிறோம் என்று சர்வதேச நாடுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதுதான் யமன் அரசாங்கம்ங்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அங்க அரசாங்கத்தை செய்யறது, தலைநகரத்தை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது, முழு ராணுவத்தை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது, எல்லாத்தையும் யார் வச்சுக்கிட்டு இருக்கிறான்னு கேட்டா இவங்க தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஹூதிகள். அதனால தான் சவுதி அரேபியாவோடு அந்த பெரிய வாரே அவங்களுக்கு உண்டாயிடுச்சு. இந்த மாதிரியான நேரத்தில் அவர்களுடைய ஆயுத பலத்தை நம்ம பார்க்கிற நேரத்தில் அவர்கள் காட்டுகிற ஆயுத பலத்தை அவர்கள் அத்தனை வெளிப்படையாக காட்டி கொண்டிருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது ஹெஸ்புல்லாக்கள் கூட இவ்வளவு ஆயுத பலத்தோடு இருப்பார்களா என்கிற சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா யமன் அவ்வளவு கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள், விமானங்களை தாக்கக்கூடிய ஏவுகணைகள், போர் விமானங்கள் எல்லாமே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். போர் விமானங்கள் ஹிஸ்புல்லாக்கள் கூட வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா இவங்க கிட்ட போர் விமானங்கள் எல்லாம் இருக்குது. எனவே போர் விமானங்கள் இருக்கிற இடத்துல போர் விமானங்களை கொண்டும் அவர்கள் யுத்தத்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக இந்த பாலஸ்தீன பிரச்சனை ஏற்பட்டதிலிருந்து அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நாடு முழுவதும் வெள்ளிக்கிழமை இன்னைக்கும் பாரிய பேரணி, லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருக்கிறார்கள். இந்த பேரணிகளை நடத்தி அவர்கள் நாட்டுக்குள் பெரும் செல்வாக்கை உண்டாக்கி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளிவருகிறது. நாட்டுக்குள்ள செல்வாக்கு கூடுகிறது மட்டுமல்லாம பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஹூதிகளோடு இணைவதற்கு பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் ஹூதிகள் தங்களுடைய படையில எவ்வளவு பேர் இருப்பாங்கிறத பற்றி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் பார்த்தா நமக்கு ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அவர்களுடைய ஆள்பலம் இருப்பது தெரிகிறது, ஆயுத பலமும் அவ்வளவு இருப்பது தெரிகிறது. குறிப்பாக கடலிலே சென்று கப்பல்கள் மீதான தாக்குதலை நடத்துவதற்கு அவர்கள் ஆளில்லா போட்டுகள் தயார் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இருக்கு. அதாவது சூசைட் பாம், சூசைட் போட்டுன்னு சொல்லுவாங்க. அது அதுல யாருமே போக மாட்டாங்க, அவங்க போய் அதுல தாக்குதல் நடத்துகிற சிஸ்டம் எல்லாம் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அமெரிக்காவுக்கும் அதனுடைய நேச நாடுகளுக்கும் பெரிய தாக்குதலாக பின்னடைவாக வருவதற்கு வாய்ப்பு இருப்பது மட்டுமல்லாம இந்த சண்டை ஆரம்பிக்கப்பட்ட காரணத்தினால இஸ்ரேல் வழியாக ரெட் சீயை யாராவது பயன்படுத்த நினைச்சாங்கன்னா அந்த கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் ஹூதிகளிடம் அதிகமாகவே இருக்கிறது. எனவே ஒப்பீட்டளவில் அவர்கள் அமெரிக்காவையும் பிரித்தானியாவையும் சந்திப்பதற்கு தயாராக தைரியமாகத்தான் நிற்கிறார்கள், அவர்களுக்குரிய பலத்தோடு நிற்கிறார்கள் என்பது தெரிகிறது என்பதை வெளிப்படையாக நம்ம புரிஞ்சுக்கிற அதே நேரத்தில் இதுல இருக்கக்கூடிய இன்னொரு பலவீனம் இருக்கிறது. என்ன பலவீனம் என்று சொன்னா அது ஹூதிகளுக்குரிய பலவீனம் இல்லை, அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இருக்கக்கூடிய பலவீனம் என்னன்னா, இந்த தடவை யமன் மீதான தாக்குதலுக்கு அவங்க ஈராக்கை தாக்கினாங்க, ஆப்கானை தாக்கினாங்க, மற்ற மற்ற அரபு நாடுகளை எல்லாம் தாக்குற நேரத்தில் இதற்கு பயன்படுத்தப்பட்டது எல்லாமே அரபு நாடுகளுடைய போர்ட், அரபு நாடுகளுடைய தளத்தை வைத்துத்தான் தாக்குதல் நடத்தினார்கள். ஏன்னா எல்லா அரபு நாட்டிலையும் மாறி அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ் இந்த மாதிரியான நாடுகள் வந்து அவருடைய பேஸ், ராணுவ பேஸ் அமைச்சிருக்கிறாங்க. ஈவன் கத்தார்ல மிகப்பெரிய ராணுவ பேஸ் இருக்கிறது, சவுதி அரேபியாவில் அமெரிக்காவுடைய பேஸ் இருக்கிறது, சவுதி அரேபியாவுடைய உள்ள மற்ற நாடுகளுடைய பேஸ் இருக்கு. இப்போ அவங்க பேஸுகளுக்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க. குவைத்தில் இருக்குது, பஹ்ரைன்ல இருக்குது, இந்த நாடுகள் எல்லாமே கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த நாடுகளை பயன்படுத்தி ஏமனோட சண்டை பிடிக்க முடியுமான்னா சண்டை பிடிக்க முடியும். சண்டை பிடிச்சா என்ன தெரியுமா? சோ ரோட்ல போகிற பாம்பு எடுத்து சட்ட பாக்கெட்டுக்குள்ள போட்ட கதை மாதிரி ஆயிரும் என்ன ஆயிரும்னு கேட்டா அந்த நாடுகளுக்கும் அடிப்போம்னு நிற்கிறாங்க. அதனாலதான் சவுதி அரேபியாவை ஆள விட்டா போதும்னு ஒதுங்கி நிற்கிற காட்சிகள் பார்க்கிற இடத்துல இந்த நேற்றைய தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு பிறகு சவுதி அரேபியா என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா ஒரு முக்கியமான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். என்ன எச்சரிக்கைன்னு கேட்டா, ஏற்கனவே அமெரிக்காவுக்கு நீங்கள் யமன் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று சவுதி அரேபியா வலியுறுத்தி கொண்டிருந்தது. ஆனா இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதல் நடத்தப்பட்ட காரணத்தினால சவுதி அரேபியா என்ன செய்யறாங்கன்னா, நீங்கள் தாக்குதலை நிறுத்த வேண்டும், அவர்கள் மீதான தாக்குதல் தொடரக்கூடாது என்று இன்றைக்கு ஒன்றுக்கு பலமுறை நாங்கள் இதை வலியுறுத்துகிறோம் என்று திரும்ப திரும்ப வலியுறுத்தி இருக்கிறது சவுதி அரேபியா. இதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, இறுதியாக சவுதி அரேபியாவோடு நடந்த சண்டைக்கு பிறகு அவர்களுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில, யமனுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில ஒரு சமாதான ஒப்பந்தம் இருக்கிறது. அது நிரந்தர போர் நிறுத்தமாக மாற்றிக்கொள்வதற்கு சவுதி அரேபியா முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. கடைசியாக நடைபெற்ற யுத்தத்தில் சவுதி அரேபியாவின் மிக பெரும் எண்ணெய் கம்பெனியாக இருக்கிற அரம்கோ மீது ஹூதிகள் நடத்திய தாக்குதல் அரம்கோவினுடைய மாபெரும் நஷ்டத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எனவே சவுதி அரேபியாவினுடைய தெற்கு நகரங்களாக இருக்கக்கூடிய அபுஹா உள்ளிட்ட பகுதிகளில் ஹூதிகள் நேரடி தாக்குதலை நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால ஹூதிகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்பதில் சவுதி அரேபியா தெளிவாக இருப்பது மட்டுமல்லாம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் சவுதி அரேபியா ஹூதிகளை நெருங்குவதற்குத்தான் விரும்புகிறது என்கிற தகவலும் வந்திருக்கிறது. நெருங்க முடியாமல் இருக்கிறதுக்கான காரணமா என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, ஹூதிகள் அதாவது ஈரானோட நெருங்கி இருக்கிறதுக்கான காரணம் ஈரானும் ஷியா கொள்கையில் இருக்கிறாங்க, ஹூதிகளும் ஷியாக்களா இருக்கிறாங்க, எனவே அந்த ஒப்பந்தம் அவர்களுக்குள் இருக்கிறது என்கிற ஒரு கருத்து சொல்லப்பட்டு வந்தது. ஆனா இன்றைக்கு ஆய்வாளர்கள் இந்த தாக்குதலுக்கு பிறகு சொல்லுகிற கருத்து என்னன்னு கேட்டா, ஆம், ஹூதிகள் ஷியா கொள்கையில் இருக்கிறார்கள், சவுதி அரேபியாவை சேர்ந்தவர்கள் சன்னி முஸ்லிம்களாக சுன்னி கொள்கையில் இருக்கிறார்கள். இந்த கொள்கையில் அவங்க இருந்தாலும் அரசியல் ரீதியாக ஹூதிகளை இணக்கமாக வைத்து ஹூதிகளுக்கு உதவுவதற்குத்தான் சவுதி அரேபியா தயாராக இருக்கிறது. இல்லாவிட்டால் சவுதிக்கு இது காலாகால தலையீடியாக ஹூதிகள் மாறிவிடுவார்கள் என்பதை சவுதி உணர்ந்திருக்கிறது என்கிற செய்தியும் இன்றைக்கு வந்திருப்பது மட்டுமல்லாம சவுதி அரேபியாவினுடைய அதாவது பாதுகாப்பு அமைச்சினுடைய சவுதி அரேபியாவின் பாதுகாப்பு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் செய்தி தொடர்பாளர் மீடியா ஸ்போக் பர்சனாக இருக்கக்கூடிய பிரிகேடியர் ஜெனரல் துர்க்கி அல் மலிகி நேற்று இரவு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு பிறகு உடனடியாக ஊடகங்களை சந்தித்து பேசினார். பேசுகிற நேரத்தில் பரவுகிற ஒரு செய்தி பொய்யான செய்தி என்கிற செய்தி அவர் தெரிவிச்சிருந்தார். என்ன செய்தி அவர் சொன்னார்னு கேட்டா, தாயிஃப்ல இருக்கக்கூடிய, அதாவது சவுதி அரேபியாவினுடைய தாயிஃப் நகரம் நமக்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு மிக பிரபலமான நகரம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு நகரம், இப்படி பல வரலாறுகளை கொண்டது தாயிஃப். இந்த தாயிஃப் நகரத்தில் இருக்கக்கூடிய கிங் ஃபஹத் விமான தளத்தில் இருந்து வெளிநாட்டு படைகள் அதிகமாக வந்து இறங்குகிறார்கள் என்கிற ஒரு செய்தி பரவி கொண்டிருந்தது. அது பச்சை பொய், யாரும் வரவில்லை, இறங்கவும் இல்லை, அதற்கு அனுமதிக்கவும் மாட்டோம் என்கிறது சவுதி அரேபியா. எனவே சவுதி அரேபியாவுடைய தாயிஃப் நகரத்தில் இருக்க கிங் ஃபஹத் விமான நிலையத்துக்கு அமெரிக்க படைகள் வருகிறது, வந்து இறங்குகிறது என்கிற செய்திகள் பொய்யான செய்திகள். ஏன்னா இந்த சவுதி அரேபியா இதுக்கு சம்பந்தப்படுகிறதுங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்குறதுக்கு பார்க்கறாங்க, அது பொய், நம்பாதீங்கன்னு சொல்லி சவுதி அரேபியாவுடைய மீடியா ஸ்போக் பர்சன் மிக தெளிவாக சொல்லி, ஜெனரல் மலிகி மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் ஹூதிகளை பற்றின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஹூதிகள் பின்வாங்க வாய்ப்பே இல்லை என்கிறார்கள். இதை நம்ம சொல்றதை விட அவர்கள் சொல்வதுதான் தகுதியான. மிலிட்ரியை பற்றி ஆய்வு செய்யக்கூடியவங்க, சர்வதேச ஜியோ பாலிடிக்ஸை கண்காணிச்சு கொண்டிருக்கிற பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், ஆய்வாளர்கள், பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு இன்னைக்கு அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்கள் என்ன செய்யறாங்கன்னா எடுத்து அதனுடைய அனலைஸ் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹூதிகள் பின்வாங்குவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஹூதிகள் அவர்கள் ஆயுத ரீதியாகவும் மக்கள் செல்வாக்கிலும் பலம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்கா செய்கிற இந்த வேலை என்னன்னு கேட்டா தேவையற்ற ஒரு வேலை, அதாவது புடுங்க போகிற ஆணி தேவையில்லாத ஆணி என்று சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஏன் சொல்றாங்கன்னா, சும்மா இருந்ததை வந்து கெடுத்த காரியமாக யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுக்கு செல்வாக்கு இருக்கிறது. ஆனா அந்த செல்வாக்கு இந்த பாலஸ்தீன பிரச்சனைக்கு அவங்க எடுத்த முனைப்பு முஸ்லிம் நாடுகளுக்கு மத்தியில, முஸ்லிம்களுக்கு மத்தியில, சர்வதேச அளவுல ஹூதிகளுக்கு ஒரு ஹீரோயிசத்தை உண்டாக்கி இருக்குது. அந்த ஹீரோயிசத்துக்கு மத்தியில உள்நாட்டில லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவங்களோட வந்து சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சனாவுல அவர் அவர்களுடைய ஆட்சி சனா உள்ளிட்ட தலைநகரத்தை கைப்பற்றி வைத்திருக்கும் போது ஒரு சில பகுதிகளில் மட்டும் ஒரு டம்மி கவர்மெண்ட்டை வச்சுக்கிட்டு இருக்கிறியே, இப்ப என்ன ஆகிரும் சொன்னா, இந்த தாக்குதல்ல அமெரிக்காவால் அமெரிக்கா பின்வாங்குகிற நேரத்தில் அவர்கள் திருப்பி அடித்து அந்த வெற்றி என்ன ஆகிரும் என்று கேட்டா, அமெரிக்கா என்னைக்கோ ஒரு நாள் இந்த யுத்தத்தை நிறுத்தத்தானே வேணும். இருபது வருஷத்துக்கு பிறகு நம்ம ஆப்கானிஸ்தான் விட்டு வெளியே போனாங்கல்ல, ஈராக்கை விட்டு போனாங்கல்ல, இப்படியாவது ஒரு நிலைமை வரும்ல. எப்ப என்ன நிலை வந்தாலும் அந்த நேரம் எப்படி ஆப்கான் முழுவதுமாக தாலிபான்களை கண்ட்ரோலுக்கு வந்ததோ அதே போன்று முழு யமனும் ஹூதிகளுடைய கண்ட்ரோல்ல வரும். இப்பயாவது பிப்டி பிப்டி மாதிரி இருக்குது, எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு மாதிரி இருக்குது. ஆனால் அதை முழுசா ஆக்குற வேலையை இப்ப அமெரிக்காவும் பிரித்தானியாவும் செஞ்சுட்டு போவாங்க என்கிறத மிக தெளிவாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இதனால் நடக்க இருக்கிற நலவு என்ன தெரியுமா? அரபு நாடுகளுக்கு மத்தியில ஒரு பலம் வாய்ந்த நாடாக யமன் மாறிவிடும். இந்த யுத்தத்தினூடாக அவர்கள் அமெரிக்கா வெளியேறுகிற நேரத்தில், தாக்குதல் குறைவடுகிற குறைவடைகிற நேரத்தில் பாபல் மந்தப் உள்ளிட்ட ரெட் சீயை ஆளக்கூடிய முழு கண்ட்ரோல் யமனுக்கு தான் வரும். யமனை மீறி உலகத்தில் எந்த நாடுகளும் அங் அந்த பக்கமோ இந்த பக்கமோ போக முடியாத ஒரு நிர்பந்தம் ஏற்படும். ஏன்னா இவ்வளவு பெரிய நேரத்திலேயே அவங்க முழு கடலையும் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க, கடலை நெருப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முழு நாட்டை கண்ட்ரோல் வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? அதனால அவர்களுக்கு ஒரு பலம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிற அதே நேரத்தில் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி கேலக்ஸி லீடர் சரக்கு கப்பலை கைப்பற்றினார்கள். நவம்பர் மாதம் பத்தொன்பதுல அவங்க கேலக்ஸி லீடரை கைப்பற்றினாங்க. அதுக்கு பிறகு பல கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் அவர்கள் யாரையும் கொல்லவில்லை. எந்த தாக்குதலையும் இதுவரைக்கும் ஹூதிகள்ல தாக்குதல்ல யாருமே கொல்லப்படல. கப்பல் நிறுவனங்கள் முழுவதுமாக ரெட்சியை புறக்கணிச்சிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் தற்கொலை படகு தாக்குதல்கள், அதுல ஆள் இருக்க மாட்டாங்க, படகுலையே குண்டை நினைச்சு அனுப்பி விட்டுருவாங்க. இந்த தாக்குதலை ஆரம்பிச்சாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு இழப்பாக ரெட்சியில நடக்கும் என்று சொல்லி ஆய்வாளர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு சவுதி அரேபியாவும் அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதலை கண்டித்திருக்கிறார்கள். ஹமாஸ் கடுமையாக கண்டித்திருக்கிறது, அல் குதுஸ் கடுமையாக கண்டித்திருக்கிறது, ஹெஸ்புல்லாக்கள் கண்டித்திருக்கிறார்கள், ஈரான் இந்த தாக்குதலை கண்டித்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக ரஷ்யா மிக கடுமையாக இந்த தாக்குதலை கண்டித்திருக்கிறது. இது தோல்வியின் அச்சம் என்கிறது ரஷ்யா. தோல்வியில அச்சத்தினாலதான், பயத்தினாலதான் இந்த தாக்குதலை அமெரிக்கா நடத்தி இருக்கிறது என்று காட்டமாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த ஹூதிகள் யார் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டி இருக்கிறது. அதை தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக இந்த காட்சிகளை பாருங்க. இதுதான் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலுடைய காட்சிகள். இந்த காட்சிகள் தான். இது ஹுதைதா பகுதிகளில் நடத்தப்பட்டது. இது அவர்களுடைய ஜெட் விமானம். இது வந்து யூகேக்கு சொந்தமான ஜெட் விமானம். இதுல போய் தான் அவங்க தாக்குதல் நடத்தினார்கள். அந்த தாக்குதலுடைய காட்சிகள் தான் இதிலே விவரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் யார் இந்த ஹூதிகள் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த இவர்களுடைய வரலாறு நான் தனியாக சொல்லியிருந்தாலும் இந்த இடத்துல ஓரளவுக்கு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல யமன்ல நீண்ட காலமாக ஆட்சி செய்து வந்த ஜனாதிபதி அலி அப்துல்லா சாலேவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரோட்ல இறங்கியவங்க தான் இந்த ஹூதிகள். இது ஒரு தனி மனிதனை பேராக கொண்டு இயக்கமாக வளர்ச்சி பெற்றவர்கள், ஷியா சிந்தனை உள்ளவர்கள். இவங்க அலி அப்துல்லா சாலேவுக்கு எதிராக தெருவோரமாக ஆர்ப்பாட்டங்களை தொடக்கியவர்கள். யமன் புரட்சியின் போது முழுவதுமாக இந்த குழு ரோடு நாடு முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்தியது. இதன் விளைவாக என்னாச்சுன்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உலகம் முழுவதும் அரபு வசந்தம் என்கிறது. அரபு வசந்தம் வந்து பல நாடுகள் ஏற்பட்டுச்சா இல்லையா? முதலாவது டியூனிசியாவில் ஏற்பட்டது. டியூனிசியாவினுடைய அன்றைய கால ஜனாதிபதியாக இருந்த ஜைனுல் ஆபிதீன் நாட்டை விட்டு ஓட வேண்டி வந்தது. எகிப்தில் அரபு புரட்சி ஏற்பட்டது. எகிப்தினுடைய முபாரக் ஆட்சியை விட்டு தூக்கி எறியப்பட்டார். அதற்கு பிறகு நடந்த சம்பவங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். இப்படி பல நாடுகளில் அரபு புரட்சி வெடித்தது. பல அரபு நாடு கடாஃபி கொல்லப்பட்டார். அவருடைய கடாஃபியினுடைய நாடு லிபியா முழுவதுமாக நாசமாக்கப்பட்டது. இப்படி பல நாடுகளில் இந்த புரட்சிகள் ஏற்பட்டது. துருக்கி தப்பி பிழைத்தது, பஹ்ரைன் தப்பி பிழைத்தது, இன்னும் பல அரபு நாடுகள் தப்பி பிழைத்தது. இந்த மாதிரியான நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அரபு வசந்தத்தின் போது இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு எதிராக யமன்ல பாரிய அளவு போராட்டங்கள் நடத்தப்படுகிற நேரத்தில் இவர்கள் ஆயுத பலத்தையும் கொண்டிருந்தார்கள். ஆயுத பலத்தை கொண்டு அவர்கள் அதற்கு எதிரான பல போராட்டங்களை நடத்திய நேரத்தில் கடைசியாக ஜனவரி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஜனாதிபதி மாளிகையை அவர்கள் கைப்பற்றி அங்கிருந்த ஜனாதிபதியை பிணை கைதியாக பணைய கைதியாக பிடித்துக் கொண்டார்கள். பிடித்துக் கொண்டது மட்டுமல்லாம இதற்கு முன்பதாக ரெண்டாயிரத்தி பதினாலுல தலைநகராக இருந்த சன்ஆவுல பல பகுதிகளை ஹூதிகள் கைப்பற்றினார்கள். தலைநகரத்தை கைப்பற்றினாங்க, ஜனாதிபதி மாளிகையை கை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கைப்பற்றினாங்க. கைப்பற்றினதுக்கு பிறகு அவருடைய அதாவது ஜனாதிபதியினுடைய அனைத்து குடும்ப வாரிசுகளையும் முழுவதுமாக பதவிகளிலிருந்து தூக்கி எறிந்து ஆட்சியின் பெரும்பகுதியை அவர்கள் கைப்பற்றிக் கொண்டார்கள். இப்படி இருக்கிற நேரத்தில் தான் அரசாங்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்தது. அங்கிருந்த அரசாங்கம் ஹூதிகள் கட்டுப்பாட்டை கைவசம் கொண்டார்கள். கொண்டதான் ரெண்டாயிரத்தி பதினைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சவுதி அரேபியா ஹூதிகளுக்கு எதிரான தாக்குதலை ஆரம்பித்தது. ஹூதிகளுக்கு எதிராக பாரிய தாக்குதல்களை சவுதி அரேபியா நடத்திய நேரத்தில் கடைசியாக சவுதி அரேபியா பின்வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. ஏன்னா அரம்கோ மீதான ஹூதிகளுடைய தாக்குதல் மிக பாரிய இழப்பை சவுதி அரேபியாவுக்கு உண்டாக்கியது. அதற்கு பிறகுதான் அவர்கள் சவுதி அரேபியா பின்வாங்கியது, சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். நாட்டினுடைய பெரும்பகுதியை ஹூதிகள் தான் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ஹூதிகளுடைய சுருக்கமான வரலாறாக இருக்கிறது. இவ்வளவு பலம் கொண்டவர்கள் தான் ஹூதிகள். எனவே இந்த யுத்தத்தில் பாரிய திருப்பு முனையை அவர்கள் உண்டாக்க கூடும் என்பதுதான் அவதானிகளுடைய, ஆராய்ச்சியாளர்களுடைய, கண்காணிப்பாளர்களுடைய முடிவாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்க முடியும் என்ன நடக்கிறது.